அம்மா தாயே, என் துட்டு கொடுத்தீங்கன்னா நான் போயிருவேன்லம்மா.
தாரேன் தாரேன், என்ன அவசரம்?
என்ன அம்மா தாயே, நான் நாற்பதாயிரம் ரூபாய் வாங்கி கொடுத்துருக்கேன். என் துட்டு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கோ?
அது ஒண்ணும் இல்ல, உனக்கு ஐநூறு ரூபா தாரேன்னு பேசுனா நீ நாற்பதாயிரத்தை கொடுத்துட்ட. துட்டை பார்த்த உடனே நாங்க ஆளுக்கு இருபதாயிரம்னு பங்கு போட்டுட்டோம். இப்போ உனக்கு யார் ஐநூறு ரூபா தரேங்கிறத எங்களுக்கு பிரச்சனை.
என்னம்மா வயிற்று பொழப்புக்காண்டி உயிரை கொடுத்து நடிச்சிருக்கேன், ஆளுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டு தரலாம்ல?
ஆயிரம் ரூபா போட்டு கொடுத்தேன்னா இருபதாயிரத்துல ஆயிரம் ரூபா குறைஞ்சிரும். அப்புறம் என்கிட்ட பத்தொன்பதாயிரம் ரூபா தான் இருக்கும், அது எனக்கு காணாது.
இப்படி சொன்னா எப்படி? எனக்கு பேசின துட்டு கொடுங்க, இல்லைன்னா நீங்க நடிச்சீங்கன்னு போய் ஊருக்குள்ள சொல்லி கொடுத்துருவேன்.
தாரேன் தாரேன், ஆளுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபா போட்டு உனக்கு பேசின மாதிரி ஐநூறு ரூபாயை தந்துருதோம்.
அதெல்லாம் முடியாது, ஆளுக்கு ஐநூறு ரூபா போட்டு எனக்கு ஆயிரம் ரூபாயை தாங்க.
என்ன பிச்சைக்காரன்னாச்சி, ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு போய் இப்படி கணக்கு பாக்கீங்க? ஆடி தள்ளுபடியில விட்டுட்டு போங்களேன்.
என்னது ஆடி தள்ளுபடியா? மாட்டிக்கிடுவோமோன்னு பயந்து பயந்து உங்களுக்காண்டி கஷ்டப்பட்டு ஒரு வேஷத்தை போட்டுக்கிட்டு வேலை செஞ்சா என்ன இப்படி பேசுதீங்க? ஒழுங்கு மரியாதை என் துட்டு தாங்க.
செல்வி, போன போது துட்டு கொடுத்துருவோம். இவன் பிறகு போய் போலீஸ்ல எதுவும் மாட்டி விட்டுட்டான்னு வச்சுக்கோயேன், நம்மளுக்கு தான் பிரச்சனை. போலீஸ்ல மாட்டி விட்டான்னா இவனும் சேர்ந்து தானே மாட்டுவான். இவன் தானே நல்ல ட்ரெஸ்ஸை போட்டுட்டு சாமியார் மாதிரி வேஷம் போட்டுட்டு ஃபோர்ஜரி பண்ணியிருக்கான். அப்ப இவனை தானே பிடிச்சிட்டு போவாங்க. சரி, போனா போது, ஆளுக்கு ஐநூறு ரூபாய போட்டு ஆயிரம் ரூபாய கொடுத்துருவோம், சரியா? மத்த கதையெல்லாம் பிறகு பேசிக்கிடுவோம். நம்மளுக்கு என்ன, அவளுக்கு எல்லாரும் கஷ்டப்படணும், அதானே நம்ம திட்டம். நம்ம திட்டம் தான் ஜெயிச்சிட்டு இல்ல, பிறகு என்ன? அதுக்கு இல்ல ராதா, மத்தியானம் நீ இருபதாயிரத்தை கொடுத்தியா, நான் கொண்டு போய் பேங்க்ல போட்டு வந்துட்டேன். இப்ப ராத்திரி எங்க போய் எடுக்க, அதனாலதான் சொல்லுதே. அதுக்குள்ள உனக்கு என்ன அவசரம்? அப்படி பேங்க்ல போய் உடனே போடணுமோ? சரி இரு, என் துட்டு ஆயிரம் ரூபாய் கொடுக்க, நாளைக்கு நீ பேங்க்ல இருந்து எடுத்து எனக்கு தந்துரு, சரியா? ஆ சரி சரி, எடுத்து தாரேன். இந்தாப்பா பிச்சைக்காரா, இதுல ஆயிரம் ரூபாய் இருக்கு, எடுத்துக்கோன்னு.
அம்மா தாயே, நீங்க ரொம்ப நல்லா இருக்கணுமா.
சரி சரி, இடத்த காலி பண்ணு, இனிமே ஊர் பக்கம் வந்துடாத. ஏதாவது வேலைன்னா நானே கூப்பிடுதேன், சரியா? யார்கிட்டயும் மூச்சு விடக்கூடாது.
சரி அம்மா தாயே, நான் போயிட்டு வரேன். என்ன ஏதாவது பிச்சை இருந்தா போடுங்களேன்.
ஆயிரம் ரூபா கையில இருக்கு, இருந்தாலும் இந்த பிச்சை எடுக்கிற புத்தி உன்னை விட்டு போகுதா? எங்ககிட்டயே வந்து பிச்சை எடுக்க. இப்போ ஒழுங்கு போறியா, இல்லைன்னா கையில இருக்கிற ஆயிரம் ரூபாய புடுங்கிட்டு போய் என் பேங்க் அக்கௌண்ட்ல போட்டுக்கிடட்டா?
வீட்டுல ஆள் இருக்கா? வீட்டுல ஆள் இல்லாம ஆவியா இருக்கும். யோ கிழவா, என்ன மரியாதை இல்லாம பேசுத? என்னப்பா நீ கிழவான்னு சொல்லுத? ஒரு மரியாதை இல்லாம இருக்க, உனக்கு யாருப்பா கூர்க்கா வேலை கொடுத்தது? என்ன தாத்தா, என்னை பார்த்தா கிழவ மாதிரி இருக்கோ?
சார், நாங்க போலீஸ்.
உன்னைய பார்த்தா நல்ல போலீஸ் மாதிரி இருக்கம்மா, அழகா இருக்க. இந்த ஆளை பார்த்தாதான் குர்க்கா மாதிரி இருக்கு.
யோ, ரொம்ப பேசணும்னு வச்சுக்கோயேன், உள்ளத்துக்கு போட்டுருவேன். வேண்டாம் வேண்டாம், எதுக்கு வந்திருக்கீங்க அதை சொல்லுங்க. காப்பி குடிக்கீங்களா? உட்காருங்களேன். யோ, இங்க லட்சுமினா யாரியா? லட்சுமி என் மருமவ தான். எதுக்கு கேக்கீங்க? கூப்பிடியா லட்சுமிய? சார், எதுவும் பிரச்சனையா சார்? எதுனாலும் பேசி தீர்த்துக்கிடலாம். ஏன் மருமவளை எதுக்கு கூப்பிடுதீங்க? இப்ப லட்சுமியை கூப்பிட போறியா, இல்லைன்னா உன்னை கொண்டு போய் ஜெயில போடட்டா? லட்சுமி, இங்க வாமா.
என்னங்க, லட்சுமி குளிச்சுக்கிட்டு இருக்கா, எதுக்கு அவளை கூப்பிடுதீங்க?
சரோஜா, இவங்க எல்லாரும் லட்சுமியை தேடி வந்திருக்காங்க. யோ கிழவா, எவ்வளவு தைரியம் இருந்தா ஒரு போலீஸ் ஆபீசரை பார்த்து சரோஜான்னு பேர் சொல்லி கூப்பிடுவேன். சரோஜா, நீ போலீஸ் ஆபீசரா? என்கிட்ட சொல்லவே இல்ல. எத்தனை வருஷமா நீ வேலை பார்க்க, எனக்கு தெரியாம போயிட்டே.
சார், என் பேரு சரோஜா தான், அதை தான் இவர் சொல்றாரு.
மேடம், உங்க பேரு சரோஜாவா? என் பொண்டாட்டி பேரும் சரோஜா தான். என்ன ஒரு ஒற்றுமைன்னு பாருங்களேன். யோ, ஒற்றுமையெல்லாம் கிடக்கட்டும், லட்சுமியை கூப்பிடு.
சார், நீங்க என்ன விஷயமா வந்திருக்கீங்க? லட்சுமி எதுக்கு தேடுவீங்க?
அவங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அவங்கள விசாரிக்கணும்.
சார், அவ குளிச்சுக்கிட்டு இருக்கா சார், ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்களேன், வந்துருவா.
ஆ சரி சரி.
ஏம்மா, உன் பேரு சரோஜாவா? இந்த பேர் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே. அப்படியா மேடம், கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆமாம்மா, உன் முகச்சாடையை பார்த்தா இளிச்சவ மாதிரியே இருக்கியே, நீ இளிச்சவா சொந்தக்காரியா? இளிச்சவளா? நீங்க யாரை சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே. ஏம்மா, உனக்கு அக்கா தங்கச்சி யாரும் இருக்காங்களாம்மா? ஆமா மேடம், எனக்கு ஒரு அக்கா இருக்காங்க, இந்த ஊர்ல தான் இருக்காங்க. அவங்க பேர் இளிச்சவா தானே? இல்ல இல்ல, எங்க அக்கா பேரு காஞ்சனா. காஞ்சனாவா? காஞ்சனான்னு இந்த ஊர்ல யார் இருக்கா? இது வரைக்கும் அப்படி ஒரு பேரை நான் கேள்விப்பட்டதே இல்லையே. எங்க அக்கா இந்த ஊர்ல தான் இருக்காங்க. இந்த ஊர்ல எந்த ஏரியாவை சொல்லுதே? வீடு எங்க இருக்கு? இந்த ஊர்ல ஆத்தங்கரைக்கு போற வழியில ஒரு குடிசை வீடு இருக்குல்ல, அதான் எங்க அக்கா வீடு. அட, அது நம்ம இளிச்சவா வீடு இல்ல, அதைத்தான் நானும் சொல்லுதேன். நீ அவளை தான் சொல்லிக்கிட்டு இருக்க போல. இளிச்சக்கா தங்கச்சியா நீ? நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரியலையே. எங்க அக்கா பேரு காஞ்சனா வாச்சே. அவ பேர் எங்களுக்கு தெரியாதுமா, நாங்க எல்லாரும் அவளை இளிச்சவான்னு கூப்பிடுவோம். ஆனா ரொம்ப நல்ல பிள்ளை, தங்கமானவ உங்க அக்கா. ஆமா, எங்க அக்கா ரொம்ப நல்லவங்க தான். இந்த ஊருக்குள்ள உங்க அக்காக்கு ஒரு உயிர் தோழி இருக்கா, அவ யாருன்னு தெரியுமா? ஆ, நல்லா தெரியும், லட்சுமி அக்கா. அவங்க கூட ஒரு தடவை காணாம போயிட்டாங்க, கண்டுபிடிச்சோமே. ஆமாமா, அந்த லட்சுமியை தான் இப்ப நீங்க தேடி வந்திருக்கீங்க. ஐயோ, லட்சுமி அக்காவா? அவங்க ரொம்ப நல்லவங்களாச்சே. ஆமாமா, என் மருமவ ரொம்ப நல்லவா, ஊருக்கே நல்லது செய்வா. அவ மேல யாருமா கம்ப்ளைண்ட் கொடுத்தா?
நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்.
ஏல, என்ன சொல்லுத? லட்சுமி மேல நீயே கம்ப்ளைண்ட் கொடுத்த?
ஆமா, கெட்டின புருஷன்னு கூட பார்க்காம ராத்திரி கட்டையை கொண்டு அடி அடின்னு அடிச்சு மண்டையை உடைச்சா அப்புறம் பார்த்துக்கிட்டு சும்மாவா இருக்க முடியும்? அதான் போலீஸ்ல போய் எழுதி வச்சுட்டு வந்தேன்.
கெட்டின பொண்டாட்டின்னு கூட பார்க்காம போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க, நீ எல்லாம் விளங்குவியா?
அவ அடிச்சது தப்பு கிடையாது, நான் போலீஸ்ல எழுதி வச்சது தப்பா போயிட்டோ? இந்த வீட்டில் எனக்கு உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. அதனால நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணினேன். அவளை பிடிச்சி உள்ள போட்டா தான் நான் நிம்மதியா தூங்க முடியும்.
ஏல, நீ கிறுக்கு பிடிச்சி போய் அலைஞ்சிக்கிட்டு இருக்க, பாத்துக்கிட்டே இரு. புளியம்பட்டி அந்தோணியார் கோயில்ல கொண்டு உன்னை சங்கிலியை போட்டு கெட்டி போடுதானே இல்லையான்னு பாரு. என்ன ஒரே சத்தமா கிடக்கு?
ஏமா, இந்த பையன் என்ன வேலை பார்த்து வச்சிருக்கான்னு பாரு. எத்தே, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க தே. இருபத்தஞ்சு அடி கரெக்டா அடிச்சிட்டேன் தே. அவர் திருந்தி இருப்பாரு, இப்ப நல்ல மனுஷனா இருப்பாரு. அவரை கூட்டிட்டு கோயிலுக்கு போகணும்னு தான் நான் காலையிலே போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். ஏங்க வாரீங்களா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கோயிலுக்கு போய் ஒரு பூஜையை பண்ணிட்டு வந்து புது வாழ்க்கையை ஆரம்பிப்போம்.
புது வாழ்க்கையை ஆரம்பிக்கத்தான் போறேன் நிம்மி மேடத்து கூட சேர்ந்து. உனக்கு ஜெயிலு தான் கெதி. நீ போய் ஜெயிலில் கெட. போலீஸில் சொல்லியாச்சு என்னைய கொல்ல வந்தேன்னு. போலீஸ் இப்போ உன்னை பிடிச்சிட்டு போய் ஜெயிலில் போட்டுருவாங்க. காலம் பூரா ஜெயிலையே கெட. நானாவது நிம்மதியாக இருப்பேன்.
ஏ கடவுளே, ராத்திரி பூரா இந்த மனுஷனை போட்டு அடி அடின்னு அடிச்சேன், அப்பவுமே இவருக்கு புத்தி வரலையா? காலையில எந்திரிச்சு மறுபடியும் நிம்மி நிம்மிங்காரே.
கேட்டுக்கிட்டீங்களா சார்? என்னைய அடிச்சேன்னு அவளே அவ வாயால ஒத்துக்கிட்டா. இழுத்துட்டு போங்க.
ஏமா லட்சுமி, கெட்டுன புருஷனை அடிச்சு கொல்ல பார்த்த காரணத்துக்காக உன்னைய கைது பண்றோம். போலீஸ் ஸ்டேஷனுக்கு வா.
சார் சார் என்னை போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் கூட்டு போகாதீங்க சார். நான் ஒரு தப்பும் செய்யல. எங்க வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும்னு தான் இப்படி எல்லாம் செஞ்சேன்.
நல்லா இருக்கணும்னு யாராவது கட்டையை கொண்டு அடிப்பாங்களாம்மா?
சார், அது ஒரு பெரிய கதை சார், குடும்ப பிரச்சனை, அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாது.
என்கிட்ட சொல்ல வேண்டாமா? கோர்ட்ல வந்து சொல்லு. கிளம்பு.
வேண்டாம் சார், வேண்டாம் சார், போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போகாதீங்க. எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு சார். வேண்டாம், என்னைய விட்டுருங்களேன்.
அசிங்கமா இருக்கா? இதெல்லாம் நேற்று ராத்திரி என்னைய குதிச்சு குதிச்சு அடிச்ச பத்தியா? அதுக்கு முன்னாலே யோசிச்சு பார்த்துருக்கணும்.
ஏங்க நீங்களாவது சொல்லுங்களேன், போலீஸ் போக சொல்லுங்க, தயவு செஞ்சு போக சொல்லுங்க. நான் தெரியாம செஞ்சுட்டேன். நீங்க நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு தானே இப்படி எல்லாம் செஞ்சேன். எதுக்குங்க என்னைய போலீஸ்ல பிடிச்சு கொடுக்கீங்க? தயவு செஞ்சு அவங்கள போக சொல்லுங்க.
எனக்கு இந்த வீட்டில் இருக்க பயமா இருக்கு. என்னை ஒரு மனுஷனாவே நடத்துறது கிடையாது. இந்த வீட்டில் எப்போ பார்த்தாலும் இப்படித்தான் பண்ணுதீங்க. உங்க கூடல இருந்தேன்னா நான் நிம்மதியாவே இருக்க முடியாது. நீ ஜெயிலுக்கு போயிரு, அப்பந்தான் நான் நிம்மதியா இருக்க முடியும்.
ஏங்க என்னங்க இப்படி எல்லாம் பேசுதீங்க? நம்ம குடும்பம் எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. இப்ப நிம்மி நிம்மின்னு அந்த பிள்ளை வந்த பிறகுதானே இப்படி எல்லாம் போகுது குடும்பம். ஏங்க இப்படி எல்லாம் பண்ணுவீங்க? நல்லவரா இருங்களே. நீங்க நல்லவரா இருக்கணும் தானே இப்படி எல்லாம் செஞ்சேன். என் மேல பாசமா இருக்கணும்னு நினைச்சது தப்பா?
சார், இவளை கூட்டு போக போறீங்களா? இல்லைன்னா உங்க மேலே இடத்துக்கு ஃபோன் அடிச்சு இவளை பிடிச்சிட்டு போக சொல்லவா?
ஏமா வாமா, சும்மா வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்காத. நீ என்ன பேசணும்னாலும் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து பேசு.
லட்சுமி அக்கா, நீங்க நல்லவங்களாச்சே, உங்களுக்கா இந்த பிரச்சனை? மேடம், நீங்க இளிச்சக்கா தங்கச்சி தானே, எனக்கு தெரியும். உங்க பேரு சரோஜா தானே, எனக்கு உதவி செய்யுங்க மேடம். நான் ஒரு தப்பும் செய்யல. எனக்கு தெரியும்க்கா, நீங்க எந்த தப்பும் செய்ய மாட்டீங்கன்னு. சரி வாங்க, என்ன செய்ய, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் மத்த கதையெல்லாம் பாத்துக்கிடுவோம், சரியா? சரி மேடம், எல்லாம் ஏன் தப்பு தான். கணவனே கண் கண்ட தெய்வம், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு வாழ்ந்துகிட்டு இருந்தேன். இந்த மனுஷன் இப்படி எல்லாம் பண்ணிட்டாரு, இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் நல்லா இருக்கணும், குடும்பத்தோட ஒற்றுமையா இருக்கணும்னு தான் ஒரு சாமியார் பையன் சொன்னான்னு கேட்டு கட்டையை கொண்டு அடிச்சேன். காலையில எந்திரிச்சு பார்த்தா திருந்திருவாருன்னு நினைச்சேன். காலையில இவர் பூத மாதிரி ஆயிட்டாரு. என்ன செய்ய, பிசாசு மாதிரி இருக்காரு. வாங்க போவோம்.
ஏமா நேரம் ஆகுது, சீக்கிரம் வா.
இந்த வாரேன் சார், போங்க, பின்னாடியே வாரேன். எத்தே, பிள்ளைகளை பத்திரமா பாத்துக்கோங்க தே. பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்காளுக, வந்த உடனே அம்மா வெங்கன்னு தேடுவாளுக. ஏதாட்டும் ஒண்ணு சொல்லி சமாளிச்சுக்கோங்க தே. எப்படியாட்டு நல்லபடியா என் பிள்ளைகளை பார்த்து வளர்த்து விட்டுருங்க தே. மாமாவையும் பாத்துக்கோங்க, நீங்களும் உங்க உடம்ப பாத்துக்கோங்க தே. நான் போயிட்டு வரேன். வருவனான்னு தெரியல, இல்ல செயலுக்குள்ளேயே அப்படி செத்துருவனான்னு தெரியல. போயிட்டு வரேன். என்ன பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத லட்சுமி, நீ போ, நான் பின்னாலே வந்துருவேன். வக்கீல கூட்டிட்டு சாமி எடுக்க வாரேன், சரியா?
ஏமா என்ன வரப்போறியா இல்லையா? பக்கம் பக்கமா நின்னு வசனம் பேசிக்கிட்டு இருக்க.
எப்ப போப்பா, கொண்டைய போட்டுட்டு வாரேன்.
மாலாக்கா, என்ன செய்ய இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே.
அடியே, நான் பாட்டுக்கு வீட்டுல காலையில படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தேன் டி. போலீஸ்கார் வந்து தட்டி எழுப்பி கூட்டு வந்துட்டாரு.
ராமு மனுஷன் எவ்வளவோ சொல்லி பார்த்தாரு, இந்த மீசக்காரு கேட்கவே இல்லை. கூட்டிட்டு வந்து இப்படி உட்கார வச்சுட்டாரு.
சார் சார் விட்டுருங்க சார், நான் ஒரு தப்பும் பண்ணல, நான் வீட்டுக்கு போறேன்.
ஒழுங்கா வரப்போறியா இல்லைன்னா இழுத்துட்டு போகவா? நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். வீட்டுல இருந்து கிளம்புனதுல இருந்து சும்மா நையி நையி நையின்னு தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்க. உள்ள வந்து ஒழுங்கா நின்னு சார்ட்ட பேசு.
லட்சுமி அக்கா குரல் மாதிரில இருக்கு.
ஆமாக்கா, இது லட்சுமி அக்கா குரல் தான்.
மேடம் மேடம் நீங்களாவது சொல்லுங்க மேடம், என்னை விட சொல்லுங்க மேடம். ஏக்கா நான் ஒன்றும் செய்ய முடியாதுக்கா, இவங்க சொல்றதை தான் நான் கேட்கணும். நீங்க உள்ள வாங்க, சார்ட்ட வந்து பேசுங்க. லட்சுமி அக்கா. என்னடி என்னை போலீஸ் பிடிக்க போறாங்கன்னு உங்களுக்கு முதல்ல தெரிஞ்சிட்டோ? அதனாலதான் எனக்கு முன்னாலே இங்க வந்து காத்துக்கிட்டு இருக்கீங்களோ? வக்கீல கூட்டு வந்தீங்களா?
ஆமா, வக்கீல் ஒன்று தான் கேடு. நாங்களே வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல மாட்டிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கோம். எங்களையும் உங்களை மாதிரி பிடிச்சி தான் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க.
என்னடி சொல்லுவீங்க? நானாவது அந்த மந்திரக்கட்டையை கொண்டு எங்க வீட்டுக்கார போட்டு அடி அடின்னு அடிச்சேன். அதனால அந்த மனுஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு. போலீஸ் என்னைய பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. உங்களை எதுக்குடி பிடிச்சிட்டு வந்தாங்க?
நானும் தானே அடிச்சேன்.
என்னடி சொல்லுத? ராம தம்பியை போட்டு அடிச்சியா? ஐயோ பாவம், அந்த மனுஷனே வாயிலா போச்சு, அவர் எதுக்கு அடிச்சே?
நான் எதுக்கு ராமு அடிக்க போறேன்? எங்க மாமியார் தானே என் மேல பாசம் இல்லாம இருக்காங்க. சரி நம்ம அடிச்சோம்னா நல்ல பாசமா இருப்பாங்களேன்னு நினைச்சு அடிக்க போனேன், தப்பிச்சு ஓடிட்டாங்கக்கா.
தப்பிச்சு ஓடுனது காட்டி உன்னைய பிடிச்சு உள்ள வச்சிருக்காங்க.
ரெண்டாவது அடிக்கு தானே தப்பிச்சு ஓடுனாங்க. மொதல் அடிதான் நல்லா வசமா மூக்குல விழுந்துட்டுல, மூக்கு உடஞ்சி ரத்தம் வீடு பூரா ஊத்தி கிடக்கு.
ஐயோ, மாமியார் ரத்தம் வர்ற அளவுக்கு அடிச்சே.
ஏக்கா, எங்க அத்தையை நான் அடிச்சது கூட பிரச்சனை இல்லைக்கா. அவங்க கூட என் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கல. எனக்கு அந்த ஆளு மட்டும் கையில கிடைச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நசுக்கிடுவேன்.
எம்மாடி, வேற யாரோ கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா? யார் அது? சரி மாலா, நீ எதுக்கு உள்ள இருக்க? நீயுமா உங்க வீட்டுக்கார அடிச்சிட்டே? அடிச்சிருந்தாதான் பரவாயில்லையே லட்சுமி அக்கா, நான் தான் அடிக்கவே இல்லையே. ஆனா கொண்டு வந்து உள்ள போட்டாங்க. சும்மா எதுக்குடி உள்ள போட்டாங்க? எல்லாம் உங்க வீட்டுக்காரர் அந்த குண்டோதரனால வந்தது. என்னடி சொல்லுத? என் வீட்டுக்காரர் என்னைய தானே போலீஸ்ல புடிச்சு கொடுத்தாரு, உன்னை எப்படி போலீஸ்ல புடிச்சு கொடுக்க முடியும்? நீங்க உங்க வீட்டுக்கார அடிச்சீங்கல்ல, அந்த கோவத்தை மனசுல வச்சுக்கிட்டு எல்லாரும் கட்டையை வாங்கிட்டு போனாங்கன்னு எப்படியோ விசாரிச்சு தெரிஞ்சிருக்காரு. தெரிஞ்சுக்கிட்டு என்ன செஞ்சிருக்காரு தெரியுமா? காலங்காத்தால அஞ்சு மணிக்கெல்லாம் டீ கடையில வந்து காத்து கடந்திருக்காரு. எங்க வீட்டுக்காரர் ஆறு மணிக்கு டீ கடைக்கு போயிருக்காரு. எங்க வீட்டுக்கார்ட்ட விஷயத்த சொல்லி அப்படியே ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்க மாமியாரை போய் பார்த்து அவங்ககிட்டையும் விஷயத்த சொல்லி எப்படியாட்டும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அப்பந்தான் நம்ம உயிருக்கு பாதுகாப்பு, இல்லைன்னா உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது, அப்படி இப்படின்னு உங்க வீட்டுக்காரர் எல்லார் மனசையும் மாத்திருக்காரு. இப்ப மூணு பேரும் சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அட கொடுமையே, இந்த மனுஷன் தான் தான் கெட்டாருன்னு இல்லாம எல்லாத்தையும் சேர்த்து கெடுத்துருவார் போல. உங்க வீட்டுக்காரர் மட்டும் என் கையில கிடைக்கட்டும், அவ்வளவுதான். அன்னைக்கு தான் அவருக்கு கடைசி நாள். ரெடியா இருந்துக்கோங்க. மன்னிச்சிருங்கடி, அந்த மனுஷன் செஞ்சதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிடுதே.
நீங்க என்ன செய்வீங்க லட்சுமி அக்கா? நீங்களே பாவம் எங்க கூட வந்து ஜெயிலில் கிடக்கீங்க.
ஏமா இது ஜெயில் இல்லம்மா, இது போலீஸ் ஸ்டேஷன். இனிமேதான் ஜெயில போடணும். வந்ததுல இருந்து நீங்களே ஆளாளுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க. என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட சொல்லுங்கம்மா.
சார், இதுக்கெல்லாம் காரணம் ஒரு சாமியார் தான் சார்.
சாமியாரா? யாருமா அது?
சார் நான் சொல்லுதேன், ஊருக்குள்ள ஒரு சாமியார் வந்திருக்காரு. அந்த சாமியார்கிட்ட போனா குடும்ப பிரச்சனை எல்லாம் தீந்துரும்னு சொல்லி ராதாவும் செல்வியும் சொன்னாங்க சார்.
யாருமா அது? ராதாவும் செல்வியும்?
அது ஒரு குடிகாரம் பொண்டாட்டி, எங்க ஊர்ல தான் இருக்கா, களவாண்டுக்கிட்டு அலைவா.
சரி, அடுத்து என்ன நடந்துச்சு?
அந்த சாமியார் ஆத்தங்கரையில இருக்காருன்னு பார்க்க போனோம்.
சரிம்மா, அப்புறம்
அப்புறம் என்ன, நாங்க போய் நின்னோடனே அவரே சொன்னாரு, எங்க பிரச்சனையெல்லாம் சொல்லி இதுக்கெல்லாம் தீர்வு வேணும்னா நான் சொல்றதை செய்யுங்கன்னு சொன்னாரு.
என்ன செய்ய சொன்னாரு?
மிச்ச கதையை நான் சொல்லுதேன் சார்.
யாராட்டும் சொல்லுங்கம்மா.
எங்க வீட்டுக்காரர் என் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்காரு சார். ஆபீஸ்ல நிம்மின்னு ஒரு பிள்ளை இருக்கு, அந்த பிள்ளை கூட சுத்திக்கிட்டு அலையுதாரு. அந்த பிள்ளை பாவம், இவரை பார்த்தாலே பயந்து பயந்து ஓடுது போல. ஆனா இந்த மனுஷன் அந்த பிள்ளை பேசலைன்னா வீட்டுல வந்து கோவப்படுதாரு சார். அதனால வீட்டுல சண்டை. நான் ரொம்ப கவலையா இருந்தேனா, அதனால எல்லாரும் சேர்ந்து என்னைய அந்த சாமியார்கிட்ட கூட்டிட்டு போனாங்க. அந்த சாமியார் சொன்னாரு, ஒரு மந்திர கட்டை வச்சிருக்கேன், இந்த கட்டையை கொண்டு உங்க வீட்டுக்காரர் இருபத்தஞ்சு அடி அடிக்கணும், ராத்திரி அடிச்சீங்கன்னா காலையில எல்லாம் சரியாயிரும், உங்க வீட்டுக்காரர் உங்க மேல பாசமா இருப்பாரு அப்படின்னு சொன்னாரு சார். அதனாலதான் நான் அடிச்சேன் சார்.
என்னம்மா சொல்லுதீங்க? மந்திரக்கட்டையா? மந்திரக்கட்டையை கொண்டு இருபத்தஞ்சு அடி அடிக்க சொன்னாரா?
ஆமா சார், மந்திரக்கட்டை பத்தாயிரம் ரூபா.
ஏம்மா இந்த காலத்துல போய் மந்திரக்கட்டை அது இதுன்னு சொல்லியிருக்காங்க, நீங்களும் நம்பிட்டு வந்திருக்கீங்க. பத்தாயிரம் ரூபாய் கொண்டாம கொடுப்பாங்க.
பத்தாயிரம் ரூபா இல்ல சார், மொத்தம் நாலு கட்டை நாற்பதாயிரம்.
அட கடவுளே, நாற்பதாயிரத்தை கொண்டு நாலு கட்டையவா வாங்குனீங்க?
சார், எவனோ இவங்களை நல்லா ஏமாத்திட்டு போயிருக்கான். அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மேடம், சாமியாரை குறை சொல்லாதீங்க. அவர் என் குடும்ப பிரச்சனையெல்லாம் கரெக்டா சொன்னாரே, அது எப்படி சொல்ல முடியும்?
அந்த சாமியாரை முன்ன பின்ன பாத்திருக்கீங்களாம்மா?
நாங்க அவரை பார்த்ததே இல்லை. ஊருக்குள்ள புதுசா இருந்தாரு. நேத்து தான் ஃபர்ஸ்ட் அவரை பார்த்தோம்.
சரி, அந்த சாமியாரை பத்தி உங்ககிட்ட சொன்னாங்களே ராதாவும் செல்வியும், அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சுதா?
சாமியாரு யாரை பார்க்கணும்னு நினைக்காரோ அவங்களுக்கு மட்டும்தான் அருள் கொடுப்பாராம். ராதா ஆத்தங்கர பக்கமா போய்கிட்டு இருந்திருக்கா. அப்பந்தான் அந்த சாமியார் பார்த்து மகளேன்னு கூப்பிட்டாராம்.
சரோஜா மேடம், அது யாரு என்னன்னு கொஞ்சம் விசாரிங்களேன்.
ஆ சரி சார், நான் விசாரிக்கேன். பத்தாயிரம் ரூபா போனது கூட பிரச்சனை இல்லை சார். இருபத்தஞ்சு அடி வாங்கிட்டு அந்த மனுஷன் காலையில வந்து நிம்மி கூட தான் புது வாழ்க்கையை ஆரம்பிக்க போறேன்னு சொல்லுதாரு சார். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எங்க வீட்டுக்கார பிடிச்சி ஜெயில போடுங்க.
உங்க எல்லாரையும் பத்தி எனக்கு தெரியுமா, நீங்க வேணுக்குன்னு எந்த தப்பும் செய்ய மாட்டீங்க. ஆனாலும் வீட்டுக்காரங்களே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதனால சும்மா விடவும் முடியாதுல்ல.
போடுங்க சார், போடுங்க, தாராளமா உள்ள போடுங்க. அதான உங்க ஆசை, கனவு, லட்சியம் எல்லாம். எங்களை உள்ள போட்டா உங்களுக்கு நிம்மதியா இருக்கும்ல. தயவு செஞ்சு எங்களை ஜெயில போடுங்க, அப்பயாட்டு நிம்மதியா இருங்க.
ஏமா என்னம்மா நீங்க இப்படி எல்லாம் பேசுத? நான் என்ன வேணுக்குனே உன்னை பிடிச்சி ஜெயில போட பாக்கேன்? உங்க வீட்டுக்காரர் வந்து உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, என் பொண்டாட்டி பிடிச்சி ஜெயில போடுங்க, அப்பதான் என்னால ராத்திரி நிம்மதியா தூங்க முடியும்னு. பாரு நான் என்ன செய்ய?
சார், என் புருஷன் மேல ஒரு ஃபோர் டுவெண்ட்டி கேஸ் போட்டு அவரை பக்கத்து ஜெயில போடுங்க. நான் அவர் மேல கேஸ் கொடுக்கேன்.
கேஸ் போடுற அளவுக்கு உங்க வீட்டுக்காரர் என்ன செஞ்சாரு?
நேத்து ராத்திரி அவரை கட்டையை கொண்டு அடிக்க போனேனா அடி வாங்காம தப்பிக்கிறதுக்கு அந்த மனுஷன் என்ன சொன்னாரு தெரியுமா?
என்னம்மா சொன்னாரு?
ஏதோ டீ கடையில கூப்பன் எழுதி போட்டாராம், அதுல ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேக்கப் பொருள்லாம் உளுந்திருக்குதான், அந்த பரிசை எனக்கு தந்துருதே, அடிக்க வேண்டாம்னு சொன்னாரு. நானும் அதை நம்பிதான் சார் ஏமாந்துட்டேன். அதனாலதான் அந்த மனுஷனை அடிக்காம விட்டேன். இல்லைன்னா நேத்து ராத்திரியே இருபத்தஞ்சு அடி அடிச்சிருப்பேன். இன்னைக்கு காலையில மாலா மாலான்னு என்னையே சுத்தி சுத்தி வந்திருப்பாரு. நான் ஐயோ பாவமே அடிக்காம விட்டேன். அந்த ஆள் என்னடான்னா ஒரு லட்சம்னு என்னை ஏமாத்திருக்காரு. மேக்கப் பொருளும் இல்லையா ஒன்றும் இல்லையா, அந்த மனுஷன் போய் சொல்லியிருக்காரு. காலையில பார்த்தா என்னையும் ஜெயில கொண்டு வந்து போட்டாரு. அப்ப அவர் ஏமாத்திருக்காருல்ல, அவரை பிடிச்சி ஜெயில போடணுமா இல்லையா?
ஏமா இதுக்கெல்லாம் ஜெயில போட முடியாதுமா. உங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் அவர் அப்படி பேசியிருக்காரு. உங்களை அவர் அடிச்சாதான் தப்பு, உங்ககிட்ட பேசினா தப்பு கிடையாதுமா.
ஓஹோ, நீங்களும் ஆம்பளை அவரும் ஆம்பளை என்னன்னா ஆம்பளைங்களுக்கு சப்போர்ட் அடிச்சு பேசுதீரோ?
ஏ கடவுளே, இவளுங்கெல்லாம் நல்லவளுக தான். ஆனா இவளுக போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள வந்துட்டாளுங்கன்னா எப்படா வெளியே போவாளுகன்னு இருக்கும். இன்னைக்கு ஜெயில வேற கிடப்பாளுகளே, நம்மளை போட்டு வானால வாங்குவாளுகளே. இப்ப என்ன செய்ய?
சார் வணக்கம்.
இங்க எதுக்கு வந்தீரு? அதான் கேஸ் கொடுத்தாச்சுல்ல, இருக்கணும் செத்துட்டானான்னு பார்க்க வந்தீரோ? யோ குண்டு பூசணிக்கா, இன்னைக்கு உன்னை சும்மா விட மாட்டேன். இன்னைக்கு அவ்வளவுதான், உன் கதை முடிஞ்சுது. தலையை சுத்தி கொண்டு ரோட்ல போட்டு உடைக்கணும் இல்லையான்னு பாரும். எவ்வளவு கொழுப்பு இருந்தா என் வீட்டுக்கார் மண்டையை போட்டு குழப்பி என்னைய பிடிச்சி ஜெயில போட வச்சிருப்பீரு.
புருஷ மாற போட்டு அடிச்சா இதாம்மா கெதி, இப்படித்தான் ஜெயிலில் கிடக்கணும்.
சார் அவரே வந்துட்டார்ல, அவரை கேளுங்க. ஆபீஸ்ல உள்ள பிள்ளை பின்னாடி சுத்திட்டு அலையுதாரு, பாவம் அந்த பிள்ளைக்கு பாதுகாப்பு கொடுங்க.
சார் எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் வாழணும்னு நினைக்கிறது தப்பா சார்? நான் நிம்மி மேடத்து கூட தான் வாழ போகிறேன்.
பாருங்க சார், இப்படித்தான் நிம்மி நிம்மின்னு பைத்தியம் பிடிச்சு போய் அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனாலதான் வீட்டுல பிரச்சனை.
சார் தப்பு பண்ணவங்க என்னனாலும் பேசுவாங்க சார். புருஷனை கொல்ல பாக்கா, இவ கூட நான் இருந்தேன்னு செத்துருவேன் சார். இவ கூட என்னால் வாழ முடியாது. அதனால எனக்கு வந்து துப்பாக்கி எந்தன்னு போலீஸ்காரங்களை பாதுகாப்புக்கு போடுங்க. என் வீட்டு வாசலில் ரெண்டு பேர், என் பெட்ரூம் வாசலில் ரெண்டு பேரை போட்டுருங்க சார். எப்போனாலும் எனக்கு தேவைப்படுவாங்க.
ஆமா, இவர் பெரிய பிரதம மந்திரி, இவருக்கு துப்பாக்கி என்னன்னு போலீஸ்காரங்க பாதுகாப்பு வேற வரணும்.
சார் இவ ரொம்ப பேசுதா சார், இவளை பிடிச்சி தூக்கில் போடுங்க.
சார் என்னை தூக்கில போட்டா கூட பரவாயில்ல, என் டெட் பாடியை கூட இந்த மனுஷன்ட்ட கொடுக்காதீங்க. எங்க மாமியாரையும் மாமனாரையும் கூப்பிட்டு அவங்ககிட்ட கொடுத்துருங்க, சரியா?
இந்த கேஸுக்கெல்லாம் தூக்கில போட மாட்டாங்கம்மா, பயப்படாதீங்க.
சார் என்ன இப்படி சொல்லுதீங்க? இது கொலை கேஸு, கொலை கேஸுக்கு தூக்கில் தானே போடணும். என்னைய கொல்ல பார்த்துருக்கா.
சார் அதான் கேஸ் கொடுத்துட்டீங்கல்ல, போய் வேலையை பாருங்க. அவங்கள என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியும்.
அது எப்படி தூக்கு தண்டனையா ஆயுள் தண்டனையான்னு தெரியாம நான் எப்படி வீட்டுக்கு போக முடியும்? நான் நிம்மதியாக தூங்கணுமா வேண்டாமா?
ஏ கடவுளே, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த அன்னைக்கே தூக்க ஆயிலன்னு சொல்ல மாட்டாங்கப்பா. கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டு கேஸ்ன்னு அலையணும், சரியா? இன்னொரு பத்து பதினஞ்சு வருஷம் ஆகும். அது வரைக்கும் நிறையா நட. முதல்ல இப்ப வீட்டுக்கு போ.
பத்து பதினஞ்சு வருஷமா? எனக்கு இப்பவுமே சொன்னாதானே நான் டைவர்ஸுக்கு அப்ளை பண்ண முடியும்.
அப்படித்தான் அப்படித்தான் லட்சுமி அக்கா, நல்லா தூக்கி போட்டு மிதிங்க.
ஏம்மா ஏம்மா, இது போலீஸ் ஸ்டேஷனுமா, வீட்டுல போய் சண்டை போடுங்கம்மா, இங்க சண்டையை நிறுத்துங்க.
சார், இவ என்னை அடிச்சு கொல்ல பாக்கா, பாத்தீங்கல்ல, ஆதாரம் இருக்கு, புடிச்சு தூக்குல போடுங்க.
ஏம்மா லட்சுமி, இதுக்கு மேல நீங்க அவரை என் கண்ணு முன்னால அடிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுப்போம். சரோஜா, இவங்களை கூட்டு போங்க, கூட்டு போய் ஜெயில போடுங்க.
சார், இவளுகெல்லாம் சரியான கொலகாரிங்க, இவளுகளெல்லாம் வெளியே விட்டுறாதீங்க.
என்ன அடி வாங்கினது காணலையா?
சார், நான் போயிட்டு வரேன், இவளுகளை பார்த்துக்கோங்க, வெளியே விட்டுறாதீங்க.
அப்படியே ஓடி போய் கடல்ல குதிச்சிருங்க.